அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்து, அகிலத்திற்கோர் அருள் கொடையாம் அன்னலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயலினை தவறாது பின்பற்றியொழுகிய நல்லற தோழர்கள் உண்மை விசுவாசிகளாம் நாம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா இந்த பிரம்மாண்டமான பேருலகை படைத்து அதில் சிறந்த உயிரினமாக மனிதனை அல்லாஹ் உருவாக்கி அந்த மனிதன் நேரான வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக அவனுடைய அறிவுரைகளையும் அவனுடைய சட்டங்களையும் இறை செய்தியாக இந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார். மறுமை நாளையில் ஒருவன் ஈடேற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால் படைத்த இறைவனுடைய வகை செய்தியின் அடிப்படையில், அவன் காட்டிய வழிமுறையின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் மட்டுமே மறுமையில் ஈடேற்றம் பெற முடியும் என்பதை திருமறை குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹு தாலா நமக்கு நினைவூட்டி இருக்கிறார். அல்லாஹ்வுடைய வகை செய்தி அல்லாத வேறு செய்திகளை அடிப்படையாக வைத்து தங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொண்டால், தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால், வணக்கத்திலே செய்ய வேண்டிய செயல்களை அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக அவர்கள் மறுமையிலே ஈடேற்றமும் வெற்றியும் பெறவே முடியாது. திருக்குர்ஆன்ல ரொம்ப சின்ன ஒரு வாசகத்தில் அல்லாஹ் இந்த சமுதாய மக்களுக்கு சொல்கிறான், இனில் ஹுக்குமு இல்லா லில்லா, சட்டம் சொல்லும் அதிகாரம், இப்படி செய்ய வேண்டும் இப்படி செய்யக்கூடாது என்ற அதிகாரம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இருக்கிறது, வேறு யாருக்குமே இந்த அதிகாரம் கிடையாது. இப்படித்தான் நீ தொழ வேண்டும் என்று சொல்வதற்குரிய அதிகாரத்தை அல்லாஹ் தன் கையில் வைத்திருக்கிறான். இது ஹலால், இதை நீங்கள் சாப்பிடலாம், இவ்வாறு நீங்கள் செய்யலாம் என்ற அனுமதி கொடுக்கக்கூடிய சட்ட அதிகாரத்தையும் அல்லாஹ் தன்னுடைய கையில் வைத்திருக்கிறார். ஒன்னு கூடாது, இதை செய்யக்கூடாது என்ற தடை செய்யும் அதிகாரம், இப்படி அனைத்து அதிகாரங்களையும் அல்லாஹ் மட்டுமே வைத்திருப்பதாக இந்த உலகத்தினுடைய பொதுமறையாக இருக்கக்கூடிய ஹுதன் லின்னாஸ், மனித சமுதாயத்திற்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய திருக்குர்ஆனில் அல்லாஹ் நமக்கு குறிப்பிடுகிறார்.
இறை தூதராக அனுப்பிய அல்லாஹுவின் தூதர் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஃபஹ்கும் பைனஹும் பிமா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் உமக்கு இறக்கிய இந்த வகையின் அடிப்படையில் அந்த மக்களிடத்திலே நீ தீர்ப்பு வழங்கும். நான் திருக்குரானிலே என்னுடைய வகை செய்தியாக சொன்ன அந்த அடிப்படையை வைத்து அந்த சமுதாய மக்களுக்கு தீர்ப்பு இருந்தாலும் கூட அவர்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் அவர்கள் தீர்ப்பு வழங்கக்கூடாது. இது கூடும் என்றோ கூடாது என்றோ அவர்களுக்கு மனதிலே எது தோன்றுகிறதோ அதன் அடிப்படையிலும் நடக்கக்கூடாது. அல்லாஹ் எதை வகையாக இறக்கினானோ அந்த வகையின் அடிப்படையில் தான் நபியே நீர் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்களுக்கும் சொல்லுகிறார். நான் அல்லாஹ்வின் தூதருடைய சொன்ன அடிப்படையில், அவர்கள் சொன்ன வகையின் அடிப்படையில் நான் வாழ மாட்டேன் என்றால், அவன் சொன்ன அடிப்படையில் நான் என்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள மாட்டேன் என்று சொன்னால், வணக்க வழிபாடுகளில் அவருடைய வழிகாட்டுதலை பின்பற்ற மாட்டேன் என்று சொன்னால், அல்லாஹ் தெளிவாக பல வாசகங்களிலே சொல்லுகிறான், ஃபமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். அல்லாஹ் இறக்கியதின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கவில்லையானால், தீர்ப்பை பெறவில்லை என்று சொன்னால் அவன் ஃபாசிக், அவன் கெட்டவன், தீயவன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். அல்லாஹ் ஒரு இறை செய்தியின் மூலம் உங்களுக்கு வழிகாட்டுகிறான். அப்படி வழிகாட்டுகின்ற பொழுது அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், எங்களுடைய முன்னோர்கள் சொன்ன அடிப்படையில், எங்களுடைய மூதாதையர்கள் சொன்ன அடிப்படையில் தான் நான் தீர்ப்பு வழங்குவேன், அதன்படிதான் நான் நடப்பேன், அதன்படிதான் நான் தொழுவேன், அதன் அடிப்படையில் தான் நான் திருமணத்தை முடிப்பேன் என்று நீங்கள் முடிவு செய்தால் நீங்கள் தான் தீயவர்கள், கெட்டவர்கள் என்று சொல்கிறார். இன்னொரு இடத்திலே வாலிமூன், அநியாயக்காரர்கள் நீங்கள் தான் என்று சொல்கிறார். இன்னும் ஒரு படி மேல் கடுமையான வாசகத்தில் அல்லாஹ் சொல்கிறார், வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன். அல்லாஹ் இறக்கியதின் அடிப்படையில் ஒருவன் தீர்ப்பு வழங்கவில்லையானால் அவன் காபிர், நிராகரித்தவன் என்றும் அல்லாஹ் கடும் எச்சரிக்கை கொடுக்கிறார். ஒருவன் முஸ்லிமாக வாழ வேண்டுமானால், மறுமையிலே சொர்க்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் இறக்கிய அடிப்படையில் தான் அவன் தீர்ப்பு வழங்க வேண்டுமே தவிர, அதன்படியில் தான் செயல்பட வேண்டுமே தவிர, வேறு அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று அல்லாஹ் சொல்லாத, அவன் தூதர் காட்டித்தராத வழிமுறையிலே நடந்தால் நிச்சயமாக அவன் நிராகரித்தவனுடைய பட்டியலில் சேருகிறார். இந்த கொள்கையைத்தான் தௌஹீத் ஜமாத் இந்த சமுதாய மக்களுக்கு எடுத்துரைக்கிறது. அந்த வகையின் செய்யின் அடிப்படையிலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காட்டிய அந்த சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. ஆனால் இதற்கு ஏராளமான எதிர்ப்புகள், அந்த மக்களிடத்திலேயும் ஒரு சிலர்களுடைய தூண்டுதலின் மூலமாக ஏற்படுவதை பார்க்கிறோம். ஒரு சிலர்கள் இருந்தார்கள், குர்ஆன் அடிப்படையில் நடக்க வேண்டும், பெயரை கூட என்ன செய்து வைத்துக் கொண்டால் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நடக்கும் அமைப்பு என்று கூட பெயரை வைத்துக் கொண்டார்கள். ஆனால் அவர்களுடைய பரிணாம வளர்ச்சி எங்கே போய்விட்டது? திருக்குர்ஆன் சொன்ன அடிப்படையில் வாழ வேண்டும் என்று சொன்னவர்கள், நபி சொன்ன அடிப்படையில் வாழ வேண்டும் என்று சொன்னவர்கள் அடுத்து போகிறார்கள், நபித்தோழர்கள் சொன்ன அடிப்படையிலேயும் வாழ வேண்டும். நபித்தோழர்கள் என்ன சட்டத்தை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுல குர்ஆன் இல்லை எங்கே இருக்குன்னு கேட்கக்கூடாது, நபி எங்கே சொன்னார்கள் என்றும் கேட்கக்கூடாது. நபி தோழர் சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொன்னாலும் மார்க்கத்துக்கு பின்பற்றதான் செய்யணும். அவங்க எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள், எவ்வளவு தியாகம் செய்தவர்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டவர்கள். ஒரு தியாகம், கஷ்டம், சிரமம் என்று ஒருவர் இருந்துவிட்டால் அவரை அல்லாஹ்வினுடைய இடத்திலே வைக்க முடியுமா, அவன் தூதருடைய இடத்திலே வைக்க முடியுமா என்று சிந்திப்பதில்லை. அவன் மூன்றாவதாக திருக்குர்ஆனை ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னவர்கள் இன்னொரு ஒரு புதிய மதுஹபை பின்பற்றுகிறார்கள். நபி தோழர்கள் சொன்னதும் மார்க்க சட்டம்தான். இவர்கள் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தை மட்டும் அவர்கள் சிந்தித்து பார்க்கட்டும். அல்லாஹுவின் தூதராக இருந்த ரஹமத்துல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் புகழ்ந்து பாராட்டிய, இந்த உலகத்துக்கே அருள்கொடை என்று சொன்ன, நற்குணத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறேன் என்று அல்லாஹ் பாராட்டிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்ன வஹீயின் அடிப்படையில் இல்லாமல் தன்னுடைய சொந்த கருத்திலே சில சட்டங்களை குறிப்பிட்டு விடுகிறார்கள். அப்ப அல்லாஹ் எவ்வளவு கடுமையான வாசகத்தை பயன்படுத்துகிறான் தெரியுமா?